He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கு இடையேயான நாலாவது டெஸ்ட் ராஜ்கோட்டில் நடந்துட்டு வருது. இந்த டெஸ்ட்டை பற்றி வீரேந்தர் சேவாக் போட்ட ஒரு ட்வீட் வந்து அனலை கிளப்பியிருக்குன்னே சொல்லலாம். அந்த ட்வீட் என்ன அப்படின்னா, துருவ் ஜுரல் வந்து இந்த ஃபஸ்ட் இன்னிங்ஸில் சிறப்பாக ஆடி தொண்ணூறு ரன்கள் அடிச்சிருப்பாப்புல. அந்த துருவ் ஜுரலை பாராட்டுற விதமாக ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காப்புல. துருவ் ஜுரலை மட்டும் பாராட்டியிருந்தால் பிரச்சனை இல்லை. அந்த ட்வீட்டில் மொதல் ரெண்டு லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த மீடியா வெளிச்சமும் இல்லை, எந்த ட்ராமாவும் கிடையாது, சொந்த திறமை, தன்னுடைய திறமையால் மட்டுமே நல்லா வந்து ரன்களை குவிச்சு இந்தியாவுக்கு லீட் காட்டியிருக்காப்புல துருவ் ஜுரல் அப்படின்னு துருவ் ஜுரலை பாராட்டியிருக்காப்புல. சரிப்பா, துருவ் ஜுரலை நீ பாராட்டு, பிரச்சனை இல்லை. இந்த முதல் ரெண்டு லைன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தா சர்ப்ராஸ் கானுக்கானதுங்க. ஏன் அப்படின்னா, இந்த மூணாவது டெஸ்ட்டில் சர்ப்ராஸ் கானுடைய அறிமுகம் வந்து ரொம்பவே மீடியாக்களால் கொண்டாடப்பட்டுச்சு. ஏன்னா உள்நாட்டு போட்டிகளில் உள் அதாவது முதல் தர போட்டிகளில் எக்கச்சக்கமான ரன்கள் அடித்து அதிகமான திறமையில் காட்டியும் இந்திய அணியில் வாய்ப்பு வந்து ரொம்ப வருஷமாக சர்ப்ராஸ் கானுக்கு கிடைக்கவே இல்லை. டான் பிராட்மேனுக்கு பிறகு அதிக சராசரியை உள் அந்த முதல் தர போட்டிகளை வச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தா இந்த சர்ப்ராஸ் கான் தான். ஒரு வழியாக இந்திய முன்னணி பேட்ஸ்மேன்கள் சிலருடைய இன்ஜூரி காரணமாக சர்ப்ராஸ் கானுக்கு வாய்ப்பு கிடைக்குது. அந்த வாய்ப்பை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாப்புல சர்ப்ராஸ் கான் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த அறிமுக போட்டியில் சர்ப்ராஸ் கானுடைய தந்தையும் சர்ப்ராஸ் கானுடைய மனைவியும் வந்திருந்தாங்க. அந்த ரெண்டு பேருக்கும் இடையேயான ரொம்ப வருஷம் கழித்து மகனுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்குது அப்படிங்கிறதுக்கான தந்தை மகனுக்கான அந்த உணர்ச்சிகரமான போராட்டம் போராட்டம் அந்த எமோஷனல் தருணம் வந்து ரசிகர்களால் கொண்டாடப்பட்டுச்சு. அந்த சர்ப்ராஸ் கான் தந்தை வந்து அந்த தொப்பியை வாங்கி முத்தம் கொடுத்ததும், ரெண்டு பேரும் கண்ணீர் கண்ணீர் மல்க அணைச்சிக்கிட்டதும் மீடியாக்களால் வந்து பயங்கரமாக பேசப்பட்டுச்சு. ரசிகர்கள் வந்து சர்ப்ராஸ் கான் கிடைச்சது வாய்ப்பு இல்லை, நமக்கு கிடைச்ச வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரியே வந்து கொண்டாடப்பட்டுச்சு. இதை மென்ஷன் பண்ணி தான் சேவாக் வந்து இந்த ட்வீட்டை போட்டிருக்காப்புல. எந்த ட்ராமாவும் இல்லை, எந்த மீடியா வெளிச்சமும் இல்லை, தன்னுடைய திறமையால் மட்டுமே துருவ் ஜுரல் வந்து இந்த ரன்னை அடிச்சிருக்காப்புல அப்படின்னு போட்டதும் நெட்டிசன் ரசிகர்கள்லாம் வந்து கொதிச்சு போய் கலாய்ச்சி தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. உனக்கு எதுக்கு இந்த பொழப்பு, உனக்கு ஏன் எரியுது, அவன் ரொம்ப நாள் கழித்து ரொம்ப வருஷம் கழித்து வாய்ப்பு கிடச்சிது அப்படிங்கிறத தந்தை மகன் வந்து ஒரு எமோஷனல் தருணமாக அதை வந்து மீடியாக்கள் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறான். இதனால் உனக்கு என்ன பிரச்சனை? சர்ப்ராஸ் கான் யார்? இந்தியன் தானே. நீ என்னத்துக்கு நீ அவன் மேலே வந்து இவ்வளோ ஒரு காட்டமான மனநிலை எதுக்கு காட்டுற? நீ ப துருவ் ஜுரலை பாராட்டிட்டு போ, பிரச்சனை இல்லை. அதுக்காக வந்து சர்ப்ராஸ் கானை எதுக்கு வந்து நீ வந்து கேவலப்படுத்துகிற அப்படின்னு சொல்லி ரசிகர்லாம் வந்து சேவாக்கை போட்டு வச்சு செய்ய கடைசியில் அதுக்கு விளக்கம் கொடுக்குறேங்கிற பேரில் ஒரு கருத்தையும் உளறி தள்ளியிருக்கிறாப்புல. என்ன அப்படின்னா, நான் யாரையும் கேவலப்படுத்தலை, யாரையும் அசிங்கப்படுத்தணுங்கிற நோக்கத்தில் அந்த ட்வீட்டை போடலை.
மீடியா வெளிச்சம்ங்கிறது திறமையை பொறுத்து எல்லாத்துக்கும் சரிசமமாக கொடுக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னேன் அப்படின்னு விளக்கம் கொடுத்து உளர்னாலும் ரசிகர்களுக்கு வந்து சேவாக் யார், சேவாக்குடைய பின்னணி என்ன, அவர் கிரிக்கெட் முடிஞ்சது எங்கே போய் இருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து ரசிகர்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் சர்ப்ராஸ் கானை அந்த பேர் முகமது சர்ப்ராஸ் கான் அப்படிங்கிற பேர் தான் சேவாக்குக்கு பிரச்சனையாக இருக்குது. அதனால் தன்னுடைய வன்மத்தை வந்து கொட்டி அந்த ட்விட்டரை போட்டிருக்காப்புல அப்படின்னு சொல்லி அவன் கொடுத்த விளக்கத்தையும் ரசிகர்கள் ஏற்றுக்கலை. அதையும் வச்சு கடுமையாக வச்சு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி வச்சு செஞ்சுருக்கிறாங்க. இணையத்தில் இப்போ வந்து இதுதான் பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.